ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. பிரியாணின்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? ஆனால் எல்லா நாட்கள்லையுமே நான்வெஜ் பிரியாணியை வீட்டில் செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கிற டைம்ல இந்த மாதிரி டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணியை நான்வெஜ் ஸ்டைலில் செஞ்சு பாருங்க. சும்மா வீடே மணக்குங்க. உங்க வீட்டில் சிக்கனா மட்டனான்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு மணக்க மணக்க இந்த மஷ்ரூம் பிரியாணியை சூப்பராக ரெடி பண்ணலாங்க. இப்போ டேஸ்டியான இந்த மஷ்ரூம் பிரியாணியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அரிசியை ஊற போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். கிராம்ஸ்ல முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அரிசியை சேர்த்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நம்ம மற்ற ப்ராசஸ் எல்லாம் செய்யறதுக்குள்ள ரைஸ் நல்லா ஊறி வந்துருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பிரியாணிக்கு நம்ம மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்க போறோம். அதுக்காக நாலஞ்சு துண்டு பட்டை சின்னதா எடுத்திருக்கேன். ரெண்டு அன்னாச்சி பூ, பன்னெண்டு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், மூணு பிரியாணி இலை வந்து மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. எவ்வளவு நைஸா பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நம்மளோட ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே நான் மாத்தி வச்சிடுறேன். இப்ப அதே மிக்சி ஜார்ல ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். பதினஞ்சுல இருந்து இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கண்டிப்பா சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சுக்கோங்க. பாருங்க, நம்மளோட பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிரியாணிக்கு இந்த மாதிரி புதினா மல்லிய நம்ம அரைச்சு சேர்க்கும் போது இன்னுமே ஃபிளேவரும் டேஸ்டும் சூப்பரா இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். பிரியாணி செய்யறதுக்காக நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேங்க. நீங்க குக்கர்லயே ரெடி பண்ணிக்கிறதுனாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலர்ல வரணுங்க. அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்பதான் பிரியாணிக்கு ஒரு கலரும் நல்ல ஒரு டேஸ்டும் கிடைக்கும். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் எல்லாம் நாலு பேருக்கு சரியா இருக்குங்க. இப்ப பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பிரவுன் கலர்ல வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை சன்னமா அரிஞ்சு சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை இந்த மாதிரி நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இதோடவே ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டா கீரி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, தக்காளியை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே அரைக்கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விடுங்க. நல்லா சுருண்டு நம்மளுக்கு தொக்கு மாதிரி வரணும். இப்ப இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே முந்நூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நீங்க ரைஸ் எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு மஷ்ரூமையும் சேர்த்துக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்குங்க. நான்வெஜ் பிரியாணிக்கு மட்டும் நம்ம சேம் மெஷர்மெண்ட் சேர்க்க கூடாது. இந்த மாதிரி மஷ்ரூம் பிரியாணிக்கும் அதே சேம் மெஷர்மெண்ட்ஸ்ல மஷ்ரூம் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. மஷ்ரூமை ரொம்ப பொடியா கட் பண்ணாம ரெண்டு ரெண்டா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப குட்டியா இருந்ததுன்னா அப்படியே முழுசா சேர்த்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா மல்லி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே மஷ்ரூம்ல நல்லா இறங்கி உப்பு காரெல்லாம் இறங்கி இருக்கும். நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நம்ம ரெண்டு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கோம். மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கிளாஸ் நார்மல் வாட்டரும் ஒரு கிளாஸ் வந்து மிக்சி ஜார் அலசி சேர்த்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு உரைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பு லைட்டாக உரைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் நம்ம அரிசி சேர்த்து வெந்து வரும்போது கரெக்டான டேஸ்ட்ல இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டேன். நம்ம ஆல்ரெடி தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஹை ஃப்ளேம்ல விட்டுறலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அரை லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே விட்டுறலாங்க. நமக்கு அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வரணும். இப்போ பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே விட்டுருந்தேன். இடையில இடையில கலந்து விட்டுட்டே தான் இருந்தேன். நமக்கு அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். இங்கே குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் அரிசி தண்ணியும் இந்த மாதிரி ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல ஒரு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ நான் தம் போட்டுக்கிறேன். தோசைக்கல் வச்சு நம்ம மேலே வந்து பிரியாணி பாத்திரத்தை வச்சுக்கலாம். நல்லா ஒரு டைம் அடியில இருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தம் போட்டுக்கலாங்க. மூடி போட்டு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நடுவில் ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு சாதம் நல்லா வெந்துடும். ஸ்லோ ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுறலாம். பாருங்க, நான் ஒரு ஸ்லோ ஃப்ளேம்லயே ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேன். நம்மளோட சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி மணக்க மணக்க கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே அந்த மூடி திறக்கும் போதே வீடே மணக்குங்க. அந்த அளவுக்கு வாசமா இருக்கும். நல்லா கம கமன்னு டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி நான்வெஜ் ஸ்டைல்ல சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தட்ல ஒரு டைம் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.